Hindu Tamil Thisai Ananda Jothi வாசகர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹா ருந்தே ருந்தி நமஹா ஜம்பே ஜம்பி நமஹா மோகே மோகி நமஹா ஸ்தம்பே ஸ்தம்பி நமஹா சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வாத்மகதி சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 கும்பட் சுவாகா ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய திமிஹி தன்னோ வாராகி பிரஜோதயாது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாராகியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சுவாமி வந்து நமக்கு ட்ரெண்டிங்காக இருக்கும். அப்போ இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு ட்ரெண்டிங் அப்படிங்கிறது வந்து வாராகி. ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஒரு எத்தனையோ தேவதைகள் இதில் இருக்கிறாங்க. பட் வாராகி மட்டும் ரொம்ப ஒரு ஸ்பெஷல் இருந்துருக்கு. அம்மனின் போர்ப்படை தளபதி. ஸோ லலிதாம்பிகையினுடைய, லலிதா திரிபுர சுந்தரியினுடைய போர்ப்படை தளபதி வாராகி. சப்த கன்னியில ஐந்தாவது தேவியா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் பஞ்சநாதாய நமஹ, பஞ்சம்யை நமஹ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமாவளியே இருக்கு வாராகிக்கு. இதுல வாராகியில நமக்கு நிறைய வாராகிகள் இருக்கு. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா லகு வார்த்தாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாராகி, ஸ்வப்ன வாராகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாராகி, 8 கரங்களோட இருக்கக்கூடிய மகா வாராகி நமக்கு இருக்கு. இதுல எந்த வாராகி வழிபாடு வேணாலும் நாம வந்து செய்யலாம், அனைவருமே செய்யலாம். இப்போ நம்ம ஒரு சந்தேகம், இப்போ இன்னைக்கு இருக்க நிறைய பிரச்சனைகள் என்ன இருக்கு அப்படின்னா, இவங்க தான் திருப்பதிக்கு போகலாம், இவங்கெல்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாது, இவங்க தான் திருவண்ணாமலைக்கு போகலாம், இவங்க தான் திருவண்ணாமலைக்கு போகக்கூடாதுன்னு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் எதுலையும் சொல்லப்படவே இல்லை. எல்லா கடவுள்களும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானவர்கள் தான். ஸோ அதனால வாராகி வழிபாடு இவங்க தான் கண்டிப்பாக பண்ணணும், இவங்கெல்லாம் செய்யக்கூடாது அப்படிலாம் எதுவுமே நமக்கு வந்து கிடையவே கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய சந்தேகம் நீங்கள் என்ன அப்படின்னா, வாராகி ஃபோட்டோவை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் நமக்கு வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்டில் வச்சுக்கலாமா வாராகியை? தாராளமாக வச்சுக்கலாம், வழிபாடு பண்ணலாம். ஆக்சுவலாக என்னென்னா, வாராகிக்கு வந்து மசானவாசினியை நமகான்னு சொல்லி ஒரு நாமாவளியே இருக்கு. அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், நான் வந்து சௌமியமான தெய்வத்தை வழிபடுறேன், நாம விநாயகரை வழிபடுறேன், நான் வந்து வாராகியை வழிபடலாமா? ஏன்னா வாராகிக்கு வந்து சுடுகாட்டு தெய்வதைன்னு சொல்லி ஒரு பேர், மசானவாசினியை அப்படின்ற வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா 100% தாராளமாக வழிபாடு பண்ணலாம்.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தான் வந்து பாகுபாடுகள் பிரிச்சுக்கிறோம். உதாரணமாக இப்போ ஒரு நம்ம வீடு சுடுகாடு அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கிறோம். தேவதைகள் பார்வையில் எல்லாமே ஒன்று தான். நம்ம வீடும் ஒன்று தான், மசானமும் ஒன்று தான், ரெண்டு வித்தியாசங்கள் கிடையாது. அதனால சௌமியமான வழிபாடு பண்ணுறவங்களும் தாராளமான முறையில் வாராகி வழிபாடு யார் வேணாலும் செய்யலாம். வாராகிக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக தேய்பிறை பஞ்சமி எடுத்துக்கிறாங்க. பட் வளர்பிறை பஞ்சமியிலும் நம்ம தாராளமான முறையில் வழிபாடு பண்ணலாம். வாராகி நவராத்திரி அப்படிங்கிறது ஆடி மாதம் வரக்கூடிய, அதாவது ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவோம். அதாவது ஆஷாட மாசத்துல அமாவாசையிலேருந்து அதில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் நமக்கு வாராகி நவராத்திரி. ஒரு வருஷத்துல 4 நவராத்திரி உண்டு. ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி. ஸோ இதில் ஆஷாட நவராத்திரிங்கிறது வாராகிக்கு உகந்த ஒரு விஷயம். வாராகிக்கு உகந்த மலர் எது அப்படின்னா செவ்வரளி மலர் ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த மலர். அப்புறம் சங்கு புஷ்பம், இந்த மலரும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு மலர் அல்லது இலை வந்து ரொம்ப பிரீத்தியாக இருக்கும். இப்போ உதாரணமாக விநாயகருக்கு வெள்ளருக்கும் அருகம்புல்லும் ரொம்ப பிரீத்தி. சிவனுக்கு எடுத்துனீங்கன்னா வில்வம் ரொம்ப ரொம்ப பிரீத்தி. நாகலிங்க பூ நமக்கு இப்போ நிறைய இடத்துல இப்போ கிடைக்குது. இந்த நாகலிங்க பூ ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகனுக்கு செண்பகப்பூ ரொம்ப விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுவாமிக்கு செண்பக மலர் சாத்திட்டு கந்தசஷ்டி கவசம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா மகாலட்சுமிக்கு எடுத்துனோம்னா நமக்கு மல்லிகையும் முல்லையும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாராகி நம்ம எடுத்துக்கும் போது செவ்வரளி மலர் ரொம்ப விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சங்கு புஷ்பம் ரொம்ப விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாராகி வந்து இந்த ஒரு நம்ம இப்போ கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நம்ம இப்போ வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். சிவனுடைய போர்ப்படை தளபதி அப்படிங்கிறது நமக்கு முருகனை நாம சொல்லுவோம். அம்பாளுடைய போர்ப்படை தளபதிங்கிறது வாராகியை நாம சொல்லுவோம். முருகனுக்கும் அருங்கோணம் தான். அந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், முருகனுக்கும் அருங்கோணம் தான், வாராகிக்கும் அருங்கோணம் தான். வாராகிக்கு பஞ்சமி, முருகனுக்கு சஷ்டி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் வந்து வாராகியினுடைய மந்திரம், இப்போ உதாரணமாக இப்போ நான் நம்ம இந்த பதிவை ஆரம்பிக்கும் போது சொன்ன மூல மந்திரம், இந்த மூல மந்திரம் வந்து எல்லாருமே சொல்லலாமா அப்படின்னா 100% எல்லாரும் சொல்லலாம். ஆனால் வாராகியினுடைய உபதேசம் நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ வாராகி உபாசகர்கள் இருப்பாங்க. இப்போ நான் வந்து உபதேசம் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ வாராகி உபாசகர்கள்ட்ட நீங்கள் உபதேசம் வாங்கிட்டு அதன் பிறகு இந்த மூல மந்திரம் சொல்லலாம். இல்லைங்கய்யா எனக்கு வந்து நான் மூலமந்திரம் உபதேசம் வாங்காமலே மூலமந்திரம் சொல்கிறேன் அப்படின்னா தவறு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம லைசன்ஸு இல்லாமல் வண்டி நல்லா ஓட்டுவோம். ஆனால் லைசன்ஸ் ஒன்று வாங்கினா தான் நமக்கு என்றைக்கும் நல்லது. உபதேசங்கிறது லைசன்ஸ் மாதிரி, அவ்வளவுதான். இந்த உபதேசம் யாரெல்லாம் வாங்கிக்கலாம்னா எல்லாருமே வாங்கிக்கலாம். எந்த வயதினரும் வாங்கிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் வாங்கிக்கலாம். வாராகிக்கு உகந்த விளக்கு எது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணமாக நீங்கள் பாருங்கள். இப்போ பூஜை அறை இப்படி கிழக்க பார்த்து இருக்குது அப்படின்னா 2 விளக்குகள் நம்ம வாராகிக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பூஜை அறையை பார்த்துருக்கும் போது உங்களுக்கு வலது பக்கம் வரும், அம்பாள் கிழக்க பார்த்துருப்பா இடது பக்கம் வரும். ஸோ அம்பாளுடைய இடதுகை பக்கத்தில் நெய் விளக்கும் வலதுகை பக்கத்தில் நல்லெண்ணெய் தீபமும் நமக்கு வாராகி வழிபாட்டில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அம்பாளினுடைய இடது கை பக்கத்தில் நெய் விளக்கும் வலது கை பக்கத்தில் நல்லெண்ணெய் தீபமும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. தூய நல்லெண்ணெய் வாங்கி தான் நாம் வந்து பயன்படுத்தணும். அப்புறம் அது மாதிரி தூய நெய் நாம் வாங்கி பயன்படுத்திக்கணும். இது வந்து இந்த வாராகி வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.